இதுவரை உன் எதிரிகள் ஆடினார்கள், நீ கலங்கி நின்றாய். இனி அப்படி நடக்கப் போவதில்லை. உன் ஆட்டத்தை நான் ஆடப் போகின்றேன் செல்லமே. என் செல்ல பிள்ளைக்காக ஆட்டத்தை ஆரம்பிக்கப் போகிறேன். நீ சற்று ஓய்வு எடு. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறும். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நிறைவான வாழ்க்கை நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். என் மனம் நிறைந்த ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. இதுவரை நீ எதை இழந்து இருந்தாலும் கவலைப்படாதே. அதைவிட சிறப்பான ஒன்று கண்டிப்பாக உன் கையில் கிடைக்கும். ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறாய் என்றால் அதை தொடங்குவதற்கு தயங்காதே. தொடங்கிய பிறகு நடுங்காதே தங்கமே. சோதனைகள் வந்தால் பயப்படாதே. நீ சாதனை செய்வாய். தைரியமாக முயற்சி செய். ஒரு நாள் நிச்சயம் உனக்காக விடியும். அது உன்னால் மட்டுமே முடியும் என்பதை மறந்து விடாதே. அப்பா, வாழ்க்கையில் என்னால் மட்டும் வேகமாக முன்னேற முடியவில்லையே என கலங்குகின்றாய். என் தங்கமே, பின் வாங்காமல் சென்று கொண்டே இரு. நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். அதை நினைத்து சந்தோஷப்படு. உனக்குள் இருக்கும் ஆர்வத்தை வைத்து பயணம் செய்ய தொடங்கு. நீ வித்தியாசமாக யோசிப்பதால் உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. ஒரு சிலர் உன்னை அடிக்கடி காயப்படுத்தி கொண்டே இருந்தால் நிம்மதியின்றி தவிக்கின்றாய். அந்த அளவிற்கு வாய் சொற்களால் சிலர் உன்னை கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள். குறை சொல்லுபவர்கள் குறை சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். சற்று பொறுமையாக இரு. ஒரு நாள் அனைத்தும் தலைகீழாக மாறும் என்பதை முழுமையாக நம்பு. பாசம் வைத்து நெடுநாள் பயணிக்கலாம். ஆனால் வேஷம் போட்டு யாராலும் நீண்ட நாள் பயணிக்க முடியாது. என் செல்லமே, இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் அழுது கொண்டே இருக்கிறாய். இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று கலங்குகின்றாய். சில சமயங்களில் உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று கூட யோசிக்கின்றாய். அப்படியே ஒருபோதும் நினைக்காதே. உன் அப்பா நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் நான் இருக்கிறேன்.
இன்று நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் திடீரென சில விஷயங்கள் மாறும். நீ எதிர்பார்த்து காத்திருந்ததுதான் செல்லாமை, ஆனால் எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும். இன்று உன் எல்லா பிரச்சனைகளையும் வழிகளையும் என் காலடியில் வைத்துவிட்டு கொஞ்ச நாள் அமைதியாக இரு தங்கமே. நீ நினைத்ததை நீ நினைத்தபடியே நான் நடத்தி தருகிறேன். ஏனென்றால் நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். பூர்வ காலம் முதல் நிர்மூலமான அனைத்தையும் மீட்டெடுத்து தந்து உன்னை நான் புதுப்பிக்கப் போகிறேன். நானே உனக்கு நிரந்தர வெளிச்சமாய் இருப்பேன். நீ சந்தோஷமாயிரு. உன் துக்கத்தை எல்லாம் விட்டுவிடு. எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடிய போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். என் முன் நின்று உன் பிரச்சனைகளுக்கு இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இல்லையா என்று கேட்டாயல்லவா செல்லமே? உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்க போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம். உனது நீண்ட நாள் போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை நீ இனி தாராளமாக அனுபவிக்கப் போகிறாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப்போகிறாய். உனது பொறுமையும் நம்பிக்கையும் எனது திருமுன் பதிக்கப்படுகின்றன. நான் பலனோடு வருகிறேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக்கொள். இதுவரை உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் உன்னிடம் பத்திரமாக இருக்கட்டும். மாறாக இதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி ஓடாதே. இதோ இந்த மனிதர் பரிகாரங்களை கூறினார், நான் செலவு செய்து பரிகாரம் செய்து விட்டதால் என் பிரச்சனை முடிந்து விட்டது. பிதற்றிக் கொண்டு இருக்காதே. நீ அந்த பரிகாரம் செய்யாமல் போயிருந்தாலும் உன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். காரணம், நான் தான் உன்னோடு இருக்கிறேனே. நிம்மதியை தேடித்தானே இப்பொழுது நீ அலைந்து கொண்டு இருக்கிறாய். நீ நிம்மதியாக உணவருந்தி பல நாள் ஆயிற்று. நிம்மதியாக உறங்கி பல இரவுகள் ஆயிற்று. எப்பொழுதும் ஏதோ ஒரு சிந்தனை, அடுத்தது என்னவாகும் என்ற யோசனை. எதை செய்வதாக இருந்தாலும், எதை பார்க்க நேர்ந்தாலும் உன் கண்களும் கைகளும் மட்டும் அந்த சூழ்நிலையில் இருக்கும். உன் மனமோ வேறு எதையோ யோசித்தும் சிந்தித்தும் கொண்டு இருக்கிறது. நிம்மதி என்பது வெறும் வார்த்தையாக மட்டும் உன் வாழ்வில் இருக்கிறது. நீ நிம்மதியாக இருக்க வேண்டிதான் இத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டு இருக்கிறாய். என்னிடம் வேண்டுதல் வைக்கும் போதுமே கூட நிம்மதியை கொடுங்கள் அப்பா என்ற நிலைக்குதான் தள்ளப்பட்டு இருக்கிறாய். கலங்காதே பிள்ளையே, வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நிச்சயம் பதிலுண்டு. உன் நிம்மதியில்லா வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றுவேன். உன் நிம்மதியில்லாத வாழ்வை நிறைவான வாழ்க்கையாக மாற்றும் காலம் நெருங்கிவிட்டது. அதற்கு முன் உன்னை நீயே தயார்படுத்திக்கொள். உன் மனதை நீ முதலில் தெளிவுபடுத்திக்கொள். சதா சர்வ காலமும் எதையாவது நீ யோசித்து கொண்டே இருப்பதால்தான், மனதை போட்டு குழப்பிக் கொண்டே இருப்பதால்தான் நிம்மதி இழந்து தவிக்கிறாய். வாழ்வில் சரி எது தவறெது என தெரிந்து வாழ கற்றுக்கொள். இதே நிலையில் நீ இருந்தால் உன் சிந்தனை எல்லாம் உன்னை தவறான வழியில் அழைத்துச் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் பாதையை பற்றிய பயம் கொள்ளாதே. நல்லதை நினைத்து கொண்டு நல்லதை செய். எல்லாம் ஜெயமாகவே முடியும். உனக்குள் இருக்கும் மிகப்பெரிய முக்கிய பிரச்சனை என்னவென்று தெரியுமா? என் செல்லமே, உன் வாழ்வில் நடக்கும் எல்லா விஷயங்களையும் பெரிதாக எடுத்துக்கொள்வது. எதையும் பெரிதாக நினைத்து மனதை காயப்படுத்திக் கொள்ளாதே. உன் அப்பாவை நம்புகிறாய் அல்லவா? பின் ஏன் கவலைப்படுகிறாய்? உன் அப்பா எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ எதற்கும் யாருக்காகவும் கவலைப்படாதே கண்மணி.
இந்த பிறவி நீ எடுத்த பொக்கிஷம். அதை உன்னை நேசிப்பவர்கள் மத்தியில் பகிர்ந்து கொள். உன்னை வெறுப்பவர்களுக்காக, உதாசீனப்படுத்துபவர்களுக்காகவும் உன்னை காயப்படுத்துபவர்களுக்காகவும் உன் நேரத்தை வீணாக்காதே. எப்பொழுதும் உன் வாழ்வில் உனக்கு பிடித்தவர்கள் மட்டுமே உன்னை சூழ்ந்திருப்பதில்லை. எதிர்மறையான ஆட்களும் உன்னை பிடிக்காத ஆட்களும் இருக்கத்தான் செய்வார்கள் கண்மணி. உன்னால் முடிந்தால் சகித்து கொண்டு இரு. முடியவில்லை என்றால் பொறுமையுடன் நீ விலகி வந்துவிடு. அதை விட்டுவிட்டு அவர்களிடம் விவாதம் செய்து கொண்டும் அவர்களுக்கு நன்மை தீமை விளக்கிக் கொண்டு இருப்பது உன் வேலையல்ல. அவர்கள் இவ்வுலகில் எதை செய்ய வந்தார்களோ அதை செய்து கொள்ளட்டும். நீ அவர்கள் செய்யும் தவறுகளை நினைத்து புலம்பிக் கொண்டும் புழுங்கிக் கொண்டும் இருப்பதால் தான் உன் சந்தோஷத்தை நீ இழக்கின்றாய் செல்லமே. இன்று உன் அப்பா கூறுகிறேன், கட்டளையும் கூட. இன்று முதல் யார் என்ன செய்தாலும் எதை செய்தாலும் நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. உன் வழியில் நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் இரு. அடுத்தவர்களின் கர்மாவை கவனித்துக் கொள்ள நான் இருக்கின்றேன். யாருடைய செயல்களும் உன் வாழ்க்கையை பாதிக்க கூடாது கண்மணி. யாருடைய வார்த்தைகளும் உன் மனதை காயப்படுத்தக்கூடாது. நீ யார் என்பது எனக்கு தெரியும் கண்மணி. உன்னை பற்றி எனக்கு மட்டும் தெரிந்தால் போதும். எதுவாக இருந்தாலும் என்னிடம் கேள். உனக்கு தேவையானதை நான் செய்து கொடுக்கிறேன். உன் மனம் பாரமாக இருந்தால் உன் அப்பா மீது சுமத்திவிடு. உன் மனதில் கவலைகள் இருந்தால் என்னோடு மட்டும் பகிர்ந்து கொள். நிம்மதியில்லாத உன் வாழ்விற்கு நிம்மதியை நான் தருவேன். நீ கவலைப்படாதே, உன்னோடு நான் இருக்கின்றேன். நான் உன்னை கவனித்து வருகிறேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்து கொண்டு இருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது? நீ அதை சொல்ல தயங்கினாலும் நான் அறிவேன். தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருக்காதே கண்மணி. கவலைகளுக்கு இடம் தராதே. ஏற்ற தாழ்வு இல்லை என்றால் உன் வாழ்வுக்கு ஒரு அர்த்தம் இருக்காது கண்மணியே. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் கூட நீ நீங்கி வந்திடலாம். நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். நீ எனது செல்ல மகளாக உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. கண்மணியே, கவலைப்படாமல் இரு. என்னை மீறி என் மகளுக்கு எதுவும் நடக்க விட மாட்டேன். எனது அனுமதியின்றி எவரும் உன் அருகில் நெருங்க விட மாட்டேன். நீ தைரியமாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடக்க இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்கு சும்மா இருக்கின்றேன்? எந்த சூழ்நிலையிலும் என் மகளை கைவிட மாட்டேன். நான் பாதுகாப்பேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில், உன்னை பார்த்து இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தை தந்திரத்தையும் செயல்பட செய்தவர் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. அப்பா நான் இருக்கிறேன். என் கண்மணியே, நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியுடனும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு, உனது சிந்தனை, நடவடிக்கைகள், பக்தி எல்லாவற்றினாலும் உன் தந்தையான என்னை பெருமைப்படுத்தி இருக்கிறாய். கண்மணி, நீ என்னை உயர்த்தி இருக்கிறாய். இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது. இவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதே என் விருப்பம். ஒழுக்கம் என்னும் அடித்தளத்தில் வாழ்க்கையை அமைத்து வாழ். ஒழுக்கம் என்பது உன் அன்பானவர்களுக்கும் உன்னை நேசிப்பவர்களுக்கும் மட்டும் நீ காட்டுவது கிடையாது. உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் நேர்மையை நீ கடைபிடிக்க வேண்டும். நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?